வடிவத்தை அற்புதமாக அத்தகைய நிலையினை சங்கொலி வழங்கி அற்புதமாக அகத்தியனை சிவம் அமர்ந்திருக்க, சிவத்துள் அகத்தியம் அமர்ந்திருக்க அற்புதமான அத்தகைய நிலையினை கொடுத்து அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஜெகத்தியத்தை, ஜெகமகா ஆற்றலை, இறைமகா பேராற்றலின் பெருமகா சிவ ஆற்றலின் மறுரூபமாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வருக வருக என அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமாளும் சபை கண்ட மகத்துவம் மிக்க மகா அகத்தியமே வருக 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 என திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். எழுகடல் உண்டவனை ஏழுலகம் ஆளுகின்ற அகத்தியத்தை வருக வருக என தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை சிவமகா சபை அமர்ந்த நல்லாசானை வரவேற்கிறோம்.
சிவ அருள் நிறை இறைமங்கள சபையாக திகழும் இச்சபைதனில் பதினெண் சித்தர்கள் புடைசூழ நடந்திட்ட ஏகோபித்த வாசி பெருநாள் நல் நடுநாயகமாக விளங்கி அமர்ந்திருந்த சிவபெருமான் பார்வதியின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் கன்னிமூல ஆனைமுகனுடைய அருள் விளையாட்டினை அழகுற கண்டுகளித்து ஆற்றலோடு அவன் சகோதர நிலை கண்டு அற்புதமாய் விளையாடி வரும் அன்னதான பொற்கூடம் அடிதிலே அமர்ந்திருந்து அருளாற்றலாக ஆசிகள் வழங்கிய சிவத்தின் ஆற்றலின் மேல் ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய நிலை காணும் இப்பிரபஞ்ச மகா சபை பொற்கூடத்தில் அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
இறையோடு இறை மட்டுமே உரையாடும். இறை உரையாடுகின்ற பொழுது எவரும் காண இயலாது, செவிமடுக்க கேட்க இயலாது என்கின்ற அந்நிலைகளெல்லாம் மாற்றம் பெற்று கலியுகத்தில் அந்நிலைகளெல்லாம் நல் மாற்றம் பெற்று இறை கூறும் அருள் ஆசி மொழிகளை தன் செவிபடக் கேட்கின்ற அற்புதமான நிலை பெற்ற பிரபஞ்சமகா சபை. இச்சபையில் அகத்தியன் அமர்ந்து இறையோடு உரையாடுகின்றான், இறை சித்தனோடு உரையாடுகின்றான், இறை சித்த நிலை கண்ட சித்தனோடு உரையாடும் சீடர்களோடு அகத்தியன் உரையாடுகின்றான் என்னும் நிலை பெற்ற மகா சீடர்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். <laughs> முதல் முறையாக யாம் சிவத்தின் மேல் கொண்ட சரணாகதியின் அடிப்படையில் அற்புதமாய் அவர் அருளாற்றலோடு அனுமதி பெற்று இறை நிலைதனை, பிரபஞ்சமகா இறை நிலைதனை ஒளிநிலை சாதன வழிகளோடு அற்புதமாய் உலகோர்க்கு பறைசாற்றும் அனுமதிதனை அகத்தியன் வழங்கிய அவ் அனுமதியின் பால் நேர்கொண்ட நெறிமுறை மாறாது அப்பறைசாற்றும் நிலைகளின் மூலம் இச்சபை நோக்கி வந்து அமர்ந்திருக்கின்ற இறை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி, இறை குருவாக எவன் ஒருவன் குருவை வணங்குகின்றானோ அது எத்தலத்தில் எத்தகைய இறை நிலையமாக இருந்த பொழுதும், அது ஆலய வளாகமாக இருந்த பொழுதும், எவனொருவனை மானிடன் நற்குருவாக அவன் தாள் பற்றுகின்றானோ அவனுக்குள் இறை அமர்ந்து உரையாடுவான் என்பதற்கு இது ஓர் உன்னதமான சான்று என்று அகத்தியன் யாம் வழங்கி, அச்சான்றினை உணர்ந்தோர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்று எவ்வாறு எவ்விடம் அவர்களை உரைப்பார்கள் பூவுலகில் கலியுகத்தில் என்றால், சித்தன் உரைத்தவாறு தான் அடைந்த தவ சிவ பயணங்களை எல்லாம், கற்றுணர்ந்த அறிவுசார் நிலைகளை எல்லாம், அற்புதமாய் தான் கற்ற கல்வி நிலைகளை எல்லாம் அத்துணையும் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்துவிட்டு, சிவமாய் அவன் நினைக்கின்ற குருவின் திருவடியில் சமர்ப்பித்துவிட்டு, இன்னும் மேல்நிலை இன்னும் மேல்நிலை என்று அந்நிலை நோக்கி செல்பவர்களையே சான்றோர்கள் ஆன்றோர்கள் என்று உலகோர் உரைப்பார்கள் என்ற உன்னத தத்துவத்தின் பால் அகத்தியன் யான் நல்ல ஆசிகள் வழங்கி, அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறையாக விளங்கும் இச்சபை நோக்கி வந்த சீடர்கள் யாவரும் கலியுகத்தில் புண்ணிய நிலை பெற்றவர்களே என்று யாம் அகத்தியன் ஆசி வழங்கி, அற்புதமாய் அகத்தியன் சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் 18 சித்தர்கள் புடைசூழ யாம் அமர்ந்து அப்பன் ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் அண்டமும் பிண்டமும் நீயே என்று உரைத்த சிவம் ஒன்றாக அமர்ந்திருக்க இறை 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 பவானியோடு அமர்ந்திருக்கும் அவன் அருளால் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம், யாமே அமர்ந்திருக்கின்றோம் என்கின்ற சிந்தைதனை தன் சிரசில் ஏற்றி அற்புதமாய் அகத்தியனோடு உரையாடலாம். நேருக்கு நேராக சித்தர்களோடு உரையாடும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபை கலியுகத்தில் இது ஒன்றே என்று அகத்தியன் யாம் சவால் விட்டு அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்
இப்போ அகத்திய பெருமான் வந்து அது சொல்லிட்டு சச்சங்க அகத்தியமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. முதல்ல ஆன்மீக கேள்விகளுக்கு வினாக்கள் எழுதிட்டு பிறகு உங்கள் குருநாதருக்கு அவங்களே சொல்லுவாங்க, கூட்டு உடனே. இப்போ ஆன்மீக கேள்விகள் அவங்க அவங்க இதில் ஒதுக்கிற கேள்விகளை கேளுங்க.
அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு அலங்கார பூஜை பார்க்க முடியாமல் செல்வது தவறா என கேள்வி சார்.
ஆலயம் சென்று அவ்வாலயத்திற்குள் சென்று அத்தலத்தில் எவனொருவன் தன்னுடைய பாதம் பதிக்கின்றானோ, தன் தடத்தை பதிக்கின்றானோ, அவனுடைய சரீரத்தில் ஆற்றல் கொண்ட இறையினுடைய தடம் பதியப்படுகின்றது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அற்புதமாக அபிடேக நிகழ்வுகள் கண்டாலும் அபிடேகம் அல்லாத போது இறை வெறும் உருவத்தில் இருக்கின்ற பொழுது யாம் கண்டாலும் இறை கோலத்தில் கண்டாலும் அலங்கார ரூபத்தில் அத்தகைய இறைதனை காண்கின்ற போதும் அத்துணை ஆற்றலும் ஓர் ஆற்றலே, அத்துணை ஆற்றலும் ஓர் ஆற்றலே. அதனை காண்கின்ற அவரவர்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய இறை பக்தி சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறே அவர்களுக்குள் இறை ஆற்றல் பகிரப்படும், இறையாசிகள் வழங்கப்படும் என்றும் உரைத்து எத்தகைய நிலைதனையும் தரிசித்து வருகின்ற அந்நிலை எதுவும் குறைந்த நிலையல்ல, அது உன்னத நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சீடரே,
நன்றி நன்றி சார்.
குருவே போற்றி. வீட்டில் வந்து அசுத்த நிலை இருந்தாலும் இறைவருக்கு விளக்கேற்றி வழிபடலாம். வீட்டு நிலை சரியில்லைன்னா.
அங்க நிலையும் அவரவர்களுடைய ஆத்ம நிலையும் சுத்தி அடைகின்ற பொழுது, அது சுத்த நிலையில் சுத்தி அடைந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது, தன்னால் இயலாத போது அவ் இல்லத்தை, தான் இருக்கும் இடத்தினை, தலத்தினை இயல்பு நிலையில் சுத்தம் செய்ய அத்தகைய நிலைகள் அந்நிலைகள் தமக்கு வாய்க்காத பொழுது அங்க ஆத்ம சுத்தியோடு இறையை வணங்கலாம் என்றும் யாம் அகத்தியன் விளக்குகின்றோம். அங்க ஆத்ம சுத்தி இருந்தால் இறை உள்ளிருக்கும். அவ் இறையை உணர்வதற்கு அவ் இரண்டு சுத்தி நிலைகள் இருந்தால் சித்தி பெறும் நிலை பெறும் என்றும் அகத்தியன் உரைத்து, தான் அவ்விடத்தை சுத்தம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் நிலைகள் இயல்பு நிலையில் கிடைத்திருந்தும் அதனை உதாசீனப்படுத்தியே அமர்ந்திருக்க கூடாது என்று அகத்தியன் விளக்கி, அவ்விடத்தினை சுத்தம் செய்யா நிலையிலும் தான் சித்தியடைகின்ற பொழுது அற்புதமாக அவ்விடம் சூட்சமமாய் சுத்தம் செய்யப்படும். இது நிலை என்பது மகா இறைநிலை. அம்மகா இறைநிலைக்கு செல்கின்ற பொழுது அவனவன் அங்க சுத்தம் கூட செய்யாமல் அமர்ந்திருந்து இறையை உணரலாம் என்றும் அகத்தியன் தெரிவிக்கின்றோம் சீடரே. அற்புதமாய் அந்நிலைக்கும் இறைநிலைக்கும் தொடர்பில்லை என்றும் அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.
வணங்கிக்கோங்க அகத்தியர்.
வணக்கம். நம சிவாய. சாமி, ஒரு கோயில் கட்டியிருந்தேன். கட்டி 8 வருஷமாக பூஜைகள் நடந்தது. இப்போ 6 மாதமாக என்னால் போகவே முடியலை. போகக்கூட சூழ்நிலையும் இல்லை. ஏன்னு தெரியும் என்னுடைய தவறாக என்னென்னு தெரிஞ்சு.
என்ன
கோயில் கட்டினேன், கட்ட முடிஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ 6 மாதமாக எனக்கு போக முடியாத அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் இருக்குது. அதனால் போகலை.
இது உங்களோட வினைக்குள்ள சம்பந்தப்பட்ட நிலைகள் இது.
அதுக்கு தான் கேட்டேன். ம்
இதுக்கு வந்து அடுத்த கேள்வி நீங்கள் தனி கேள்விகள் வரும், அப்பம் கேட்டுக்கோங்க.
சரி சரி.
உங்களுக்கு உண்டான கேள்விகள் தனி கேள்விகளுக்கு அனுமதி அளிப்பாங்க, அப்பம் கேட்டுக்கோங்க.